ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அதாவது போன பகுதி வந்து முப்பத்தி ஏழாவது பகுதியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நான் வேலை பார்த்த கடையில் ஓனர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை தவறுதலாக ஒரு வேலை பார்க்குற பொண்ணுகிட்ட நடந்துக்கிட்டாரு. அதனால வந்து எனக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் ஒரே பயம் வந்துச்சு. இந்த கடையில் வேலை பார்ப்போமா, இல்லை வெளியில் போயிடலாமா, வேறு இடத்துக்கு வேலைக்கு போயிடலாமா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நான் முடிச்சிருந்தேன். சரி வாங்க, இன்னைக்கு நம்ம முப்பத்தி எட்டாவது பகுதியில் என்ன பண்ணோம், நாங்கள் எடுத்த முடிவு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உடனே நாங்கள் மூணு பேர் என்ன பண்ணிட்டோம், என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே உடனே மறுநாளேவும் நாங்கள் நிற்கலை, ஒரு ஒரு வாரம் அப்படியே ஒப்பேத்தினோம். ஏன்னா வேறு வேலை கிடைக்கணும், அவங்கவுங்க குடும்ப சூழ்நிலையும் இருக்கு இல்லையா. அதனால பண்ண என்ன பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு நிற்கலை நாங்கள். ஆனால் அந்த பிள்ளைக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த பிள்ளைய நாங்கள் கொஞ்சம் தேத்தி, டக்குன்னு நம்ம மூணு பேருமே ஒன்று சொன்னாப்புல நின்னா சரியாக வராது, அவங்கவுங்க வேலை தேடுங்க, வேலையை தேடிட்டு நம்ம நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் மூணு பேரும் பிளான் பண்ணிட்டு ஓரளவுக்கு வந்து யாரையுமே யாருமே யாரையும் விட்டு தனியாக இருக்காத மாதிரி எங்களுக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நாங்கள் மூணு பேருமே சூப்பராக ஒரு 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 வாரம் பத்து நாள் இருந்திருப்போம். எல்லாருமே வேலை தேட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அவங்கள்ட்ட எதுவும் நாங்கள் சொல்லிக்கிறல, எங்களுக்குள்ளே பேசிக்கிடுவோம். அவனுக்குள்ளே நாங்கள் கஞ்சாடை தான், வாயில் பேச முடியாது. அதில் இன்னொரு அண்ணன் வேற இருந்தார். அந்த அண்ணன் தான் வில்லே, பயங்கரமான வில்லே. வேலை எங்களுக்கெல்லாம் சொல்லி தந்தவர் அந்த அண்ணன். அந்த அண்ணன் வந்து எப்போயாவது வருவார், அந்தந்த வேலை இப்போ இப்படி இப்படி செய்யுமா அப்படின்னு சொல்லி அப்பப்போ வந்து வாரத்துக்கு ஒரு பத்து நாளைக்கு ஒருக்காவோ வந்து செக் பண்ணுவார். அந்த அண்ணன் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அது மறந்து போச்சு. அப்போ என்ன பண்ணோம், அந்த இடத்துல அந்த அண்ணன் வந்து செக் பண்ணுவாங்க, போவாங்க வருவாங்க. அந்த அண்ணன் நிற்கும் போது நாங்கள் வந்து ஓப்பனாக பேசிக்கிற மாட்டோம், கஞ்சாடையிலே பேசிட்டு விட்டுருவோம் நாங்கள் மூணு பேருமே. அது அப்படியே ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஓடிச்சு பார்த்துக்கோங்க. என்னமோ ரகசியம் பேசுகிறாங்களேன்னு அந்த அண்ணன் எங்களை என்னென்னமோ கேள்வி கேட்குறாரு. ஆனால் நாங்கள் எதுவுமே சொல்கிறாப்புல இல்லை. சொல்லி என்ன ஆக போகுது, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் நாங்கள் இதை வந்து ஓப்பனாக சொல்கிறதுக்கு எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. அது ஒன்று. ரெண்டாவது, இந்த பிள்ளைக்கு வந்து சங்கடம் வேறு, அந்த பிள்ளைய வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு இதாயிரும் அப்படின்ட்டு இது ஒரு கெட்ட கனவாகவே நம்ம மறந்துடுவோம்னு சொல்லி அந்த பிள்ளைய நாங்கள் தேத்தி வச்சு ஒரு வழியாக அப்படியே வேலை தேட ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நாளையில் அந்த பிள்ளை நின்றுச்சு.
ஃபஸ்ட்டு நின்னதே அந்த பொண்ணு தான், சின்ன பொண்ணு. எனக்கு கீழே இளைய பொண்ணு தான் அது. அந்த பொண்ணு நின்றுச்சு. நின்ன உடனே நானும் இன்னொரு பொண்ணும் இருக்கோம். அந்த பொண்ணு வந்து எஸ்டிடி பூத்து. அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி செல்லெல்லாம் கிடையாதுல்ல, ஃபோன் தான். அந்த எஸ்டிடி பூத்து வந்து கடைக்கு முன்னாடி வச்சுருப்பாங்க. அதில் அந்த பொண்ணு வேலை பார்க்கும். அது போக மற்ற நேரம் வந்து ஃபேன்சி ஐட்டம் வாங்க வர்றவங்களுக்கு எடுத்து காமிக்க அப்படி ஹெல்ப்பும் எங்களுக்கு வந்து உள்ளே பண்ணும். ஆனால் அந்த பொண்ணுக்கு ஓனர் வேறு, சம்பளம் வேறவங்க தருவாங்க, எங்களுக்கு வேறு ஓனர். ஆனால் கிரவுண்ட் அந்த இடத்துலையே நாங்கள் வந்து ஒரு பகுதியே கொடுத்துருந்தாங்க. அவங்க வாடகை கொடுத்துருந்தாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. அந்த பொண்ணு அதில் இருந்துச்சு, எங்களுக்கும் ஹெல்ப் பண்ணும். அப்போ என்ன பண்ணிட்டோம், நான் ஒரு ஆள் மட்டும் ஃபேன்சியில் இருக்கேன், அந்த பிள்ளை ஒரு ஆள் ஃபோன் பார்க்குற இடத்துல இருக்கு. ஃபஸ்ட்டு வெளியேறினது அந்த பிள்ளை, சின்ன பிள்ளைன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணு வெளியேறிடுச்சு. அது பேரும் மறந்து போச்சு, எல்லார் பேரும் மறந்துட்டேன், சாரி, ரொம்ப வருஷம் ஆச்சு மறந்துட்டேன். இப்போ எனக்கு கல்யாணம் ஆகியே இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு. அப்படினால வந்து எனக்கு அது பேர் மறந்துருச்சு. ஒரு சில விஷயங்கள் தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு வர்றேன். சின்ன வயசுலேருந்து நடந்த எல்லாத்தையும் நான் சொல்லவே இல்லை. எனக்கு மைண்டில் எனக்கு என்ன இது ஞாபகத்தில் இருக்கோ அதை மட்டும்தான் நான் சொல்லிட்டு வர்றேன். பார்த்தீங்கன்னா வேலை தேடிக்கிட்டு இருக்கேன். அதுக்கடையில் எங்கள் அக்காவுக்கு, சின்ன அக்காவுக்கு மேரேஜு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. மேரேஜு மாப்பிள்ளை எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. இப்போ கூட நம்ம லைவ்ல எல்லாம் வருவார் எங்கள் மாமா. சென்னையிலேருந்து மாப்பிள்ளை வந்தாங்க எங்கள் சின்ன அக்காவுக்கு. ஒரு வழியாக சின்ன அக்காவுக்கும் மேரேஜ் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு ஒரு ஒன் இயர் போல் எங்கள் கூடயே தான் இருந்தாங்க, ஒன்றாவே தான் இருந்தாங்க. பையன் பிறந்தான். பையன் பிறந்து அவனுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாடிட்டு சென்னைக்கு போயிட்டாங்க. மாமா வந்து சென்னையிலே தான் இருந்தாங்க. கல்யாணம் முடிச்சு ஒரு ஆறு மாதம் மதுரையில் அப்படி இப்படின்னு உருட்டி பார்த்தாரு. பாவம் ஒன்றும் வேலை செட் ஆகலை. சரின்னு பழப்பி சென்னைக்கே போயிட்டாங்க. போயிட்டு அப்பப்போ வருவாங்க. அக்கா வந்து எங்கள் கூடயே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பையன் பிறந்து ஒரு வயசு பர்த்டே கொண்டாடிட்டு அக்கா வந்து சென்னைக்கு போயிட்டாங்க. பையன் அங்கே போய் சின்னவன் பிறந்தான். ரெண்டாவது அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு. ஆக மொத்தத்தில் நான் எங்கள் அம்மா, கடைசி தங்கச்சி. எனக்கு நேரம் இளைய தங்கச்சி எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மில்லில் வேலை பார்க்குறாங்க, கரூரில். கரூரில் மில்லில் வேலை வந்து சேர்த்து விட்டுருந்தோம். எனக்கு சேர்க்கறதுக்காக தான் கூட்டிகிட்டு போனாங்க எங்கள் பெரியக்கா. மில்லில் சேர்த்து விடலாம் மலரை அப்படின்னு சொல்லிட்டு, வேலை செட் ஆக மாட்டேங்குது, ஒவ்வொரு இடமா போகிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த இடத்துல நடந்ததையும் நான் சொன்ன உடனே எங்கள் அக்கா சரி பேசாமல் அங்கே அனுப்பிடலான்னு சொல்லிட்டு எங்கள் பெரியக்கா தான் கூட்டிகிட்டு போனாங்க கரூருக்கு. நான், தங்கச்சி, எங்கள் அக்கா. அப்போ வந்து அக்கா பையனோ பொண்ணோ சின்ன பிள்ளைங்க, அதை தூக்கிட்டு போயிருக்கோம் நாங்கள். அப்போ அந்த மில்லில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து இப்போ மேரேஜுக்கு இந்த பொண்ணு இருக்காங்களா இந்த பொண்ணு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ எங்கள் அக்கா சொன்னாங்க, மலர் தான் இருக்குது, அடுத்தது மலர் தான் திருமணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் அவங்க மில்லில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்போ இந்த பொண்ணுக்கு வந்து நாங்கள் வேலை கொடுக்க மாட்டோம், இருந்தால் மூணு வருஷம் இருக்கணும், மூணு வருஷத்தில் வந்து இவங்க இடையில போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த அது என்னது கான்ட்ராக்டா மூணு வருஷம் கான்ட்ராக்ட் போடுவாங்களாம். அந்த மூணு வருஷத்தில் நம்ம இடையில விலகணும் அப்படின்னா அவங்க அமௌண்ட் தரமாட்டாங்க. அதுவும் போக விலகவும் விட மாட்டாங்களாம். மூணு வருஷம் நம்ம வேலை பார்த்தே ஆகணுன்ற அக்ரிமெண்ட் போட்டு தான் நம்மளை மில்லுலேயே சேர்ப்பாங்க. பஞ்சு மில்லு, ஸ்பின்னிங் மில்லுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். ஸ்பின்னிங் மில்லுன்னு சொல்லி அங்கே தான் வேலைக்கு சேர்க்க அக்கா கூட்டிகிட்டு போகிறாங்க. துண்டு கம்பெனி வேலை செட் ஆகலை, பலசர கடைக்கு போனேன் செட் ஆகலை, ஃபேன்சிக்கும் அங்கேயும் செட் ஆகலை, பேசாமல் மில்லில் சேர்த்து விட்டுறலாம், மேரேஜ் ஆகிறதுக்கு அங்கே இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து படிப்பு வந்து டென்த்து தான் குறைஞ்சது, பத்தாவது படிச்சிருக்கணுமா. என் தங்கச்சி வந்து எட்டு தான் படிச்சிருக்காங்க. அப்போ அவங்க சொல்லிட்டாங்க, இந்த பொண்ணை நாங்கள் சேர்க்க மாட்டோம், இவங்களை எடுத்துக்கிறோம், இவங்க வந்து பத்து படிச்சிருக்காங்க அதனால எடுத்துக்கிறோம்னு என்னைய சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இதை கேட்குறாங்க, மேரேஜ் வந்து இவங்களா இவங்களா யார் இப்போ அடுத்ததாக இருக்கிறது அப்படின்போது மலர் தான் சொல்லிட்டாங்க எங்கள் அக்கா. சொன்ன உடனே அப்போ என்ன பண்ணுறது, இவங்களை அடுத்து மேரேஜ்னா அவங்க மாப்பிள்ளை செட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கூட்டிகிட்டு போயிடுவீங்க, அப்போ வந்து நாங்கள் விட முடியாது, அது கொஞ்சம் பிரச்சனையாகும் அப்படின்னு மில்லில் சொல்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கு ஓகே பண்ணிட்டோம். அப்போ மூணு வருஷத்துக்குள்ளே அமைஞ்சா முடிச்சு கொடுத்துருவோம் மலரை அப்படின்ற ஐடியாவில் தான் எங்கள் வீட்டில் இருந்தாங்களா. அதனால என்ன பண்ணாங்க, சரி எங்கள் அக்கா இல்லை வேண்டாம், இந்த பொண்ணுக்கு எப்படியா சேர்த்துக்கோங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை இவங்க வந்து டென்த்து முடிக்கலை, எயித்து தானே முடிச்சிருக்காங்க அப்படின்னு. அப்போ நானும் எங்கள் அக்காவும் மேடத்திட்ட ரொம்ப நேரம் பேசுகிறோம். நாங்கள் வந்து கஷ்டப்படுற குடும்பம், எங்கள் அப்பா கிடையாது, அண்ணன் தம்பியும் கிடையாது, அம்மாவாக தான் கஷ்டப்பட்டு எங்களை வளர்க்குறாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, இந்த பொண்ணு கொடுக்குற வாய்ப்பை இதுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் பேசுகிறோம். பேசினோடனே அப்புறம் அந்த மேடம் வந்து ஓகே சொல்லிட்டாங்க. சொன்னோன்னே என் தங்கச்சியை அங்கே சேர்த்து விட்டுட்டோம். கரூரில் மில்லில் சேர்த்து விட்டோம். பெரிய மில்லு. நம்ம கேட்லேருந்து அவங்க வேலை பார்க்குற இடத்துக்கு போகணும்னா கால் மணி நேரம் நடக்கணும், அந்த அளவுக்கு ஒரு பெரிய மில்லு. ஓகே பண்ணிட்டாங்க. ஒரு மாதம் கழித்து லக்கேஜ் எல்லாம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து சேர்த்து விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து விட்டு அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை எங்கள் அம்மா போய் பார்த்துட்டு வருவாங்க.
மூணு வருஷம். பார்த்தீங்கன்னா அங்கேயும் எனக்கு வேலை கிடைக்கல. பழையபடி வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறது, எங்கேயுமே வேலை கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு, ஆனாலும் நான் ஃபேன்சி ஸ்டோரை விடலை, போய்கிட்டே தான் இருக்கேன். அங்கே லீவு போட்டுட்டு இங்கே மில்லில் சேர்கிற பிளானில் போயிட்டேன். பார்த்தா இந்த மாதிரி மில்லில் என்ன ஆகிப்போச்சு, இப்படி ஆகிப்போச்சா. பத்து படித்தது ஓகே, ஆனால் அடுத்த மேரேஜுக்கு நீங்கள் தான் போது எடுக்கிறது வேஸ்ட் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. என்னடா செய்யறதுன்ட்டு சரின்னு எங்கள் அக்கா, சரி இந்த பிள்ளை கிடைக்கல, ஜெயாவுக்காவது கிடச்சிச்சே அப்படின்ற ஒரு சின்ன சந்தோஷத்தில் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா அங்கே வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அடுத்த வேலை கிடச்சிச்சா இல்லை நான் அங்கேயே தொடர்ந்து வேலை பார்த்தேன்னா என்னோட நிலமை எந்த அளவில் இருந்துச்சுன்றத நம்ம முப்பத்தி ஒன்பதாவது பகுதியில் பார்ப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, அடுத்த ஒரு மலரின் தொடர் தொடரில் உண்மை உண்மை சம்பவம் அதில் நம்ம பார்க்கலாம். மீண்டும் என்னோட வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட சேனலில் வீடியோ பார்க்குறீங்க, கண்டிப்பாக ஒரு ஐம்பது பேர், அறுபது பேர், பத்து, பதினஞ்சு இப்படி தான் வியூஸ் போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து யூடியூப்க்கு வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சிட்ருக்கேன், சரிங்களா? எனக்கு நீங்கள் உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். அந்த பத்து பேராவது பார்க்குறீங்களே, அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.